தமிழகம் முழுவதும் உங்கள் அட்டிகா கோல்டு நிறுவனத்தில் பணிபுரிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவை. சரியான ஊதியம் வழங்கப்படும். தொடர்புக்கு 8925537862.
இத்தனை பேரோட உசுர பறிச்சது ஒற்றை பைக்கோட தீப்பொறியா? ஊரையே உலுக்கின ஆம்னி பேருந்து சம்பவம் நடந்தது என்ன? என்னால அதை பார்க்க முடியலங்க. பஸ்ல பல பேர் இறந்து போயிட்டாங்க, காப்பாத்த வழி இல்லைன்னு அழுது கொண்டே பேசிய பெண்மணியோட வீடியோவும் வைரல்.
ఎవరు కాపాడడానికి అవకాశం లేదు. నిజం చెప్పాలంటే పోలీసులు రాకపోయుంటే చాలా ఇబ్బంది పడిపోదుము.
சில நிமிஷங்கள்ல எரிஞ்சு எலும்பு கூடான பேருந்து. ஒரு தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமான ஆம்னி பேருந்தானது ஹைதராபாத்ல இருந்து பெங்களூரை நோக்கி பயணிச்சிட்டு இருந்திருக்கு. இந்த பேருந்துல 40க்கும் மேற்பட்ட பயணிகள் போய்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அதிகாலை நேரம் சுமார் 3 மணி அளவுல கர்னூல் மாவட்டம் சின்னடிக்கூரு அப்படிங்கிற இந்த கிராமம் பக்கத்துல போய்கிட்டு இருக்கும் போது பேருந்து மேல இருசக்கர வாகனமானது மோதின நிலையில பேருந்தோட அடியில சிக்கிக்கிட்ட இந்த பைக் ஆம்னி பேருந்துல மோதினதுனால சில தூரம் வரைக்கும் இந்த பேருந்து அந்த பைக்கை இழுத்து சென்றிருக்கு. பைக்ல வந்தவர் தூக்கி வீசப்பட்டதும் நீண்ட நேரமா கசிஞ்சிட்டு இருந்த பெட்ரோலால சின்ன தீப்பொறி ஏற்பட்டதும் இதனால பேருந்துல தீப்பற்றி எரிஞ்சு மளமளன்னு பரவ தொடங்கியிருக்கு. தீ பற்றினதை உணர்ந்த சில பயணிகள் அலறி அடிச்சுக்கிட்டு பக்கவாட்டுல இருந்த ஜன்னல் கண்ணாடிகளை உடைச்சுக்கிட்டு பேருந்துல இருந்து குதிச்சு வெளியேறி இருக்காங்க. அந்த வகையில 10க்கும் மேற்பட்டவங்க லேசான தீ காயங்களோட உயிர் தப்பியிருக்காங்க. ஆனா அதிவேகமா தீ பரவன நிலையில முழுதுமா எரிய தொடங்கின பல பேர் வெளியேற முடியாம உள்ளேயே சிக்கிக்கிட்டு இருந்திருக்காங்க. முக்கியமா அதிகாலை நேரம் அப்படிங்கிறதுனால தீ பிடிச்சதுனால பல பேர் தூங்கிக்கிட்டு இருந்திருக்காங்க. இதனால என்ன நடக்குதுன்னு சில பேருக்கு புரியாத நிலைமை ஏற்பட்டிருக்கு. இது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே தீயானது பேருந்து முழுக்க பரவ தொடங்கியிருக்கு. சில நிமிஷங்களையே முழுமையா எரிஞ்சு பேருந்து எலும்பு கூடா காட்சி அளிச்சிருக்கு. இந்த விபத்து தொடர்பா டிஐஜி கோயா பிரவீன் சொல்லும் போது இருசக்கர வாகனத்துல மோதினதுனால தீ விபத்து ஏற்பட்டாலும் பேருந்துக்கு உள்ள இருந்து எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள் பல இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியும், மரணங்களுக்கு காரணமா அமைஞ்சிருக்கிற பேருந்தோட எரிபொருள் டேங்க் அப்படியே இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியும், இந்த மாதிரி தீ விபத்துகளை தடுக்க இல்லைனா குறைக்க போதுமான பாதுகாப்பு நடவடிக்கைகள் பேருந்துல இல்ல அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சில நிமிஷங்களுக்குள்ளேயே தீயானது முழு பேருந்தையும் சூழ்ந்துகிட்டதுனால பல பயணிகள் உள்ள சிக்கியிருந்தாங்க அப்படின்னும், 12 பேர் மட்டும் ஜன்னல் வழியா தப்பிச்சிருக்கிறதாகவும், பலருக்கு தீக்காயங்கள் ஏற்பட்டிருக்கிறதாகவும், தீ வேகமா பரவுனதுனால மற்றவர்கள் உடல் கருகி இறந்திருக்காங்க அப்படின்னும் பல தகவல்கள் வெளியாகி இருக்கு. மீட்பு மற்றும் தீயணைப்பு பணிகளானது காலையிலிருந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறதா, சரியான உயிரிழப்பு எண்ணிக்கை என்ன அப்படிங்கறது உறுதி செய்யப்படும் அப்படின்னு அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த விபத்து தொடர்பா டாக்டர் சிரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுவரைக்கும் 11 உடல்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறதாகவும் மற்ற உடல்கள் இன்னும் அடையாளம் காணப்படல அப்படின்னும், பேருந்தோட கதவு தீ விபத்து ஏற்பட்டதுக்கு அப்புறமா சிக்கிட்டதுனால திறக்க முடியல அப்படிங்கிற மாதிரியும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த விபத்து பத்தி ஆந்திர பிரதேச முதல்வர் சந்திரபாபு நாயுடு வேதனை தெரிவிச்சிருக்காரு. இந்த கோர சம்பவத்துல உயிரிழந்தவங்களோட குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. மேலும் மீட்பு பணிகளை விரைவுபடுத்தவும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு எல்லா உதவிகளையும் வழங்கவும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்காரு. தங்களோட சொந்த பந்தங்களை இழந்த அந்த குடும்பங்கள் சம்பவ இடத்திற்கு போய் பார்த்து பார்த்து கதறி அழும் காட்சிகள் பலரையுமே கண்கலங்க வச்சிருக்கு.
தமிழகம் முழுவதும் உங்கள் அட்டிகா கோல்டு நிறுவனத்தில் பணிபுரிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவை. சரியான ஊதியம் வழங்கப்படும். தொடர்புக்கு 8925537862.